அனைவருக்கும் வணக்கம். இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை. இந்நாளில் பிறந்த அனைவரும் நலமாய் சிறப்புடன் வாழ எல்லாம் வல்ல மகாசக்தி நாராயணியை வேண்டிக் கொள்கிறேன். விசுவாவசு வருஷம் ஆடி மாதம் நாலாம் தேதி, திதி தசமி, நட்சத்திரம் கிருத்திகை, சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சித்திரை சுவாதி. இன்றைய நாள் சிறப்பு முருகர் வழிபாடு செய்வது நன்றாகும். மேசராசி நேயர்களே சிறப்பான நாளாகும். ரிஷபராசி நேயர்களே அமைதியான நாளாகும். மிதுன ராசி நேயர்களே அமைதியான நாளாகும். கடகராசி நேயர்களே சங்கடமான நாளாகும். இறை வழிபாடு செய்யுங்கள். சிம்மராசி நேயர்களே மகிழ்ச்சி நிறைந்த நாளாகும். கன்னி ராசி நேயர்களே பண வரவு வரும் நாளாகும். துலா ராசி நேயர்களே அமைதியான நாளாகும். விருச்சிக ராசி நேயர்களே உதவிகள் கிடைக்கும் நாளாகும். தனுசு ராசி நேயர்களே சங்கடமான நாளாகும். இறை வழிபாடு செய்யுங்கள். மகர ராசி நேயர்களே சங்கடமான நாளாகும். இறை வழிபாடு செய்யுங்கள். கும்ப ராசி நேயர்களே சிறப்பான நாளாகும். மீன ராசி நேயர்களே சங்கடமான நாளாகும். இறை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.